வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் பவிஷ்யமார்க் குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக்குள்ள போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ரொம்ப சென்சிட்டிவான டாப்பிக்கு, அதே சமயத்தில் கொஞ்சம் புரிதல் கம்மியாக இருக்கக்கூடிய டாபிக் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத இறப்பை தரக்கூடிய சுக்கிரன். என்ன சார் சுக்கிரன்னா இறப்பை கொடுத்துருவாரா அப்படின்னா பதில் ஆமாம், இல்லை, ரெண்டுமே தான். ஏன் அப்படின்னா சுக்கிரனை பற்றி முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்கள். சுக்கிரன் மட்டும்தான் மற்ற எல்லா கிரகத்தை விட, மற்ற எட்டு கிரகத்தை விட டே ஒன்னுலேருந்தே ஒன்று நல்லது செய்வான், இல்லை டே ஒன்னுலேருந்தே கெடுப்பான். இருபது வருஷம் சுக்கிர தசை அல்லது சுக்கிர புக்தி வருதுன்னு வச்சுப்போம். ஒன்று சுக்கிர தசை வச்சுக்கோங்க, இல்லை சுக்கிர புக்தி வச்சுக்கோங்க. இந்த இருபது வருஷத்திற்கு சில சமயத்தில் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு தசையின் ஒரு ஒரு தசை நல்ல தசையா இல்லையான்றது அதுக்கு முந்தின தசையுடைய கடைசி புக்தியிலேயே அதுக்கு வந்து ஒரு சில பரிமாணங்கள்லாம் தெரிஞ்சிரும் அப்படின்னுவோம். தெரிய வந்துடும், உங்களுக்கு தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் சுக்கிரனை பொறுத்த மட்டும் ஒன்றும் நடக்காது, தெரியவே தெரியாது, தெரியவே தெரியாது. சுக்கிர தசை ஒருத்தருக்கு வரப்போகுது, கேது தசை, நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை ஒருத்தருக்கு வரப்போகுதுன்னு வச்சுப்போம். ஸோ அப்போ அந்த சுக்கிர தசை வருதுன்னா முதல் தசை கேது தசையுடைய கடைசி புக்தியில் கண்டிப்பாக ஒரு ரியாக்ஷனுமே தெரியாது. கேது தசை புதன் புக்தியில் ஒன்றும் தெரியாது, என்ன நடக்கும் என்ன நடக்காது ஒன்றும் தெரியாது. டே ஒன் சுக்கிர தசை ஆரம்பித்து டே ஒன், அந்த டே ஒன் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய பிறந்த நேரம் plus or minus five minutes எல்லாருக்குமே இருக்கும். ஓகே, ஸோ அதை பொறுத்து டே ஒன்லேயோ இல்லை டே டூலேயோ முதல் பத்து நாளைக்குள்ளே, ஏன்னா அந்த plus or minus five five minutes போட்டிங்கன்னா, டூ மினிட்ஸ் போட்டிங்கன்னா முதல் பத்து நாள் இல்லை ஒரு மாதத்துக்குள்ளே தான் வந்துடும். அந்த ஒரு மாதத்திலிருந்தே தெரிந்துவிடும். ஏன்னா இது வந்து நான் என்ன குக்கப் பண்ணி ஸ்டோரியை சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது எல்லாமே அனுபவம் தான், புரியுதுங்களா? ஒரு சென்சிட்டிவிட்டி காரணமாக முழு ஜாதகத்தை சொல்லவில்லை. ஒரு மீன லக்ன ஜாதகம், மீன லக்னம், இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் ராகு, ராசி கும்பராசி. மீன லக்னம் கும்பராசி, ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் ராகு, எட்டில் சனி மற்றும் கேது.
புதன் தசை வருது, புதன் தசை வருது. புதன் தசையில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, புதன் தசையில் சுக்கிர புக்தி வருது. மற்ற கிரகங்கள்லாம் வேண்டாம். புதன் தசையில் சுக்கிர புக்தி. நான் கேட்ட முதல் கேள்வியே அவங்கக்கிட்ட, எம்மா புதன் தசை சுக்கிர புக்தி இந்த வருஷம் ஆரம்பிச்சதேம்மா, அந்த வருஷத்தில், இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம், அந்த வருஷத்தில் ஆரம்பித்த உடனேயே என்னம்மா உங்கள் கணவர் எப்படி இருக்கார், கொஞ்சம் சரியில்லையே, ஒரு கண்டாதி உபாதைகள் வந்திருக்கணுமே அப்படின்னு கேட்டேன். அப்படியே பர்ஸ்ட் ஆயிட்டாங்க. சார் இது யாருமே கேட்கவே இல்லை இந்த மாதிரி கேள்வி, ஆனால் நான் வந்தது கன்சல்டிங்க்கு வந்ததே அதுதான் காரணம். என்னுடைய கணவர் நல்லா இருந்தவர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். சுக்கிரன் மட்டுமே தான் இதை செய்வான். சார் அதை ஜாதகத்தை போட்டு அது எப்படின்றத கொஞ்சம் விளக்குங்கள். இல்லை, அது வந்து சென்சிட்டிவிட்டி சென்சிட்டிவிட்டி ஜாஸ்தியான ஒரு சில விஷயங்கள், அதனால் இது உங்களுக்கு புரிஞ்சிக்கிறதுக்கு மட்டும்தான். நான் சொல்கிறேன், சுக்கிரன் அப்படின்னா நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எல்லாருக்கும் சுக்கிரன் நல்லது செய்யாது. நூற்றுக்கு எண்பது பர்சன்டேஜ் மக்களுக்கு சுக்கிரன் நல்லது செய்யாது. மீதம் இருக்கக்கூடிய இருபது பர்சன்டேஜுக்கு அவன் உட்கார வேண்டிய இடத்துல உக்காந்தா டே ஒன்னுலேருந்தே அட்டகாசமான பலனை கொடுப்பான். டே ஒன் ஃபஸ்ட்டு முதல் மாதத்துலேருந்தே அட்டகாசமான பலனை கொடுப்பான். நீங்கள் எதிர்பார்த்துரு, என்னப்பா இது இப்படி வருது அப்படின்னு எதிர்பார்த்துருப்பீங்க, அப்படி கொடுப்பான். ஏன்னா சில சமயத்தில் லக்ன அவயோகரே ரொம்ப அற்புதமான பலனை கொடுப்பாங்க யோக தசையை விட. இதுதான் உண்மை. இந்த உண்மை என்னைக்கு உங்களுக்கு புரியுதோ அப்போ தான் ஜோசியம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். ஒரு தனுசு லக்னத்தை எடுத்துக்கங்க. சுக்கிரன் ஆறில் மறைந்து சுக்கிரன் ஆறில் மறைந்து சனியுடனும் புதனுடனும் கூடியிருக்கான்னு வச்சுப்போம். தனுசு லக்னத்திற்கு சுக்கிர தசை வருது. தூள் கலப்பும் அந்த தசை, தூள் கலப்பும், பணத்தை கொண்டு கொட்டும். உங்களால் அள்ளி சாக்கு மூட்டையில் தான் அள்ளணும், அந்த மாதிரி பணத்தை கொண்டு போய் கொட்டும். என்ன கெடுக்க போகிறான்னு சேர்ந்து பார்க்கணும். ஒரு தசை, நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு தசை ஒன்றை கொடுத்தால் ஒன்றை கெடுக்கும். என்ன கெடுக்க போகுது? திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் கையை வைக்கும், வச்சே தீரும். அது மற்ற அமைப்புகளையும் சேர்த்து பார்க்கக்கூடிய விஷயம். ஆனால் திருமணமாகும், திருமணம் நன்றாக இருக்கும். சொல்ல போனால் திருமண வாழ்க்கையில் கையை வைக்கணும்னா முதல் மனைவியை அல்லது முதல் கணவனை அறுத்து விட்டுருன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. அதுக்கு பதிலாக இன்னொரு ஒரு செகண்டரி கனெக்ஷனை கூட ஏற்படுத்தி விட்டுரும். ஏன்னா சுக்கிரன் பதினோராம் அதிபதியும் அவனே தானே. இளைய மனைவி அல்லது இளைய சக இளைய மனைவி அல்லது அன் இன்னொரு இரண்டாவது கணவன் சொல்லக்கூடிய பதினோராம் அதிபதியும் சுக்கிரன் தானே. ஸோ அப்போ டபுள் கனெக்ஷன் கொடுத்து விட்டுரும். இந்த பக்கத்துலேயும் கரண்ட் போகும், இந்த பக்கத்துலேயும் கரண்ட் போகும்.
ஓகே, ஸோ அப்போது சுக்கிரன் ஆனால் காசை அபரிவிதமாக கொடுப்பான். அதே சுக்கிரன் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதே சுக்கிரன் லக்னாதிபதியுடன் சேர்ந்து அமர்ந்து, உங்களுடைய தனுசு லக்னத்திற்கு லக்னாதிபதியுடன் சேர்ந்து அமர்ந்து அந்த இடத்துல சந்திரனும் சேர்ந்துட்டான், குரு சந்திரன் மற்றும் சுக்கிரன் சேர்ந்துட்டான். பேயாட்டம் உடம்புல போட்டு ஒரு பிரச்சனையை கொடுத்து, கிட்னி சார்ந்த பிரச்சனையெல்லாம் கொடுத்து ஒரு மாதிரி பண்ணுவான் அவன். கிட்னி சார்ந்த பிரச்சனை, கண்ணு சார்ந்த பிரச்சனைலாம் கொடுத்து ஒரு வழி பண்ணிவிடுவான் சுக்கிரன். டே ஒன்லேருந்தே அடிப்பான். ஸோ அப்போது சுக்கிரன் மட்டும்தான் ஒரு மிச்சம் இருக்கக்கூடிய எட்டு கிரகத்திற்கும் இல்லாத சிறப்பு அம்சம். முதல் மாதத்துலேருந்தே அடிப்பான். ரஜினிகாந்த் மாதிரி ஒரு படத்தில் சொல்லுவானே ரஜினிகாந்த், ரகுவரன் சொல்லுவான், நான் ஆரம்பத்தில் விட்டுருவேன் ஆனால் கடைசியில் அடிப்பேன்னுவான். ரஜினிகாந்த் சொல்லுவான், நான் ஆரம்பத்துலேருந்தே அடிப்பேன் அப்படின்னுவான். சுக்கிரன் தான் அது, ஆரம்பத்துலேருந்தே அடிக்கும் சுக்கிரன், ஆரம்பத்துலேருந்தே கொடுக்கும், இல்லை ஆரம்பத்துலேருந்தே அடிக்கும். இதை புரிந்து கொள்வது அடுத்த அமைப்பு, உங்களுக்கு எவ்வளோ தூரம் இருக்குன்னு. சி அதே மாதிரி இன்னொரு ஒரு ஜாதகம் கூட கேது தசை யோகம் யோக யோ கேது சுபத்துவ கேது தசைன்னு ஒன்று போட்டிருப்பான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ஏறக்குறைய கடக லக்னம் ஒன்பதில் கேது அமர்ந்திருக்கும். கேது தசை சுக்கிர புக்தியில் தான் ஆக்சிடெண்ட்டை கொடுக்கும் கொடுத்துருக்கும். கேது தசை சுக்கிர புக்தி வந்தோடனே அந்த அந்த ஜாதகரை ஆக்சிடெண்ட்டை கொடுத்துருக்கோம். கடக லக்னம் ஒன்பதாம் இடத்துல கேது உக்காந்துட்டு இருக்கும், பௌர்ணமி சந்திரனுடைய தொடர்பில் இருக்கும். ஏழாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் புதன் மூணு பேரும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏழாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் புதன் மூணு பேரும் இருப்பாங்க. கேது தசை சூ சூரியன் செவ்வாய் சுக்கிரன், புதன் செவ்வாய் சுக்கிரன், சூரியன் கிடையாது, புதன் செவ்வாய் சுக்கிரன் இருக்கும். கேது தசை சுக்கிர புக்தியில் அடிச்சு விடும். எது ஆக்சிடெண்ட்டை போய் கொடுத்துரும், படுத்த படுக்கை ஆக்கிடும். இதெல்லாம் அந்த சுக்கிரன் மட்டும்தான் ஆரம்பத்திலிருந்தே அடிப்பான். ரொம்ப very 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 dangerous person. அதாவது சில சமயத்தில் சுக்கிரன் நீச்சமாகிறது எவ்வளவோ பரவாயில்ல, இது அனுபவபூர்வமாக உணரக்கூடிய விஷயம். சுக்கிரன் நீச்சமாயிட்டானா அபாடா சுக்கிரன் நீச்சம், அவன் வந்து உச்சமாக இருக்கிற சுக்கிரன் பத்தாயிரம் கோடியை கொடுப்பான் அப்படின்னா, நீச்சமாக இருக்கிற சுக்கிரன் ஒரு ஒரு பத்து கோடி ஐம்பது கோடி போதும்யா எனக்கு. அது ஒரு மனைவி அல்லது ஒரு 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 கணவன் அல்லது ஒரு ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா போதுன்றேன். எதுக்கு ஏழரையை கொடுக்கணும் சில சமயத்தில்? ஏன்னா எல்லாருக்கும் சுக்கிரன் வந்து நற்பலனை செய்யாது. ஏன் கும்ப லக்னத்திற்கும் கடக கும்ப லக்னத்திற்கும் மகர லக்னத்திற்குமே சுக்கிரன் கெடுப்பான். இத்தனை பேருக்கு புரியும் தெரியல. கும்ப லக்னத்திற்கும் மகர லக்னத்திற்குமே சுக்கிரன் கெடுப்பான். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். கும்ப மகர லக்னம் பதினோராம் வீட்டில் பதினோராம் அதிபதியான செவ்வாயுடன் சேர்ந்து சுக்கிரன் அங்கே உட்காந்துட்டு இருப்பான்.
செவ்வாயுடன் சேர்ந்து உக்காந்துட்டு இருப்பான். தொழிலில் தலையில் துண்டை போட்டுக்க வைப்பான் சுக்கிரன். அவனுடைய சொந்த சுக்கிர தசையை தலையில் துண்டை போட்டுக்க வைக்கும். சில சமயத்தில் ராசி என்னன்றதை பொறுத்து, எந்த ராசின்றதை பொறுத்து தலையில் துண்டை போட்டு போவாங்க. என்ன சொத்து இருந்தாலும் கரைக்காமல் விடாது அந்த இடத்துல சுக்கிரன். அனுபவபூர்வமான உண்மைகள் இதெல்லாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹைப் பட்டன் வந்தால் கண்டிப்பாக ஹைப் பட்டன் அழுத்துங்க. நிறைய பேருக்கு விஷயம் போட்டும் தெரியணும். அதுதான் இருக்கிறதே ரொம்ப உண்மையான ஜோதிடம். ஒரு கன்ஃபைண்டாக உங்களுக்குள்ளேயே ஒரு சில பத்து பேருக்குள்ளேயே வச்சுட்டு இருக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாரும் தெரிஞ்சிக்கக்கூடிய அமைப்பு வரும். ஸோ எல்லாருக்குமே சுக்கிரதசை யாரெல்லாம் எதிர்நோக்கி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இருக்கிறதுல அதான் முக்கியம். நல்லதை தரப்போதா, கெட்டதை தரப்போதா, எந்த மாதிரியான பிரச்சனைகள் தரும், எந்த மாதிரியான நன்மைகளை தரப்போது. ஒரு கிரகம் எப்பவுமே பிரச்சனையை பண்ணாது. எந்த கிரகமுமே எப்பவுமே பிரச்சனையை மட்டுமே கொடுக்காது. ஒரு பக்கத்தில் நல்லது செய்யும், ஒரு பக்கத்தில் கெட்டது செய்யும். உங்கள் அப்பாவுக்கு நல்லது செஞ்சுன்னா உங்களுக்கு கெட்டது செய்யும், உங்களுக்கு நல்லது செஞ்சுன்னா உங்கள் அம்மாவுக்கு கெடுதல் செய்யும். உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் மூணு பேருக்குமே அந்த கிரகம் நல்லது செய்யும்னா உங்களுடைய தம்பியை கெடுத்து விட்டுரும், தம்பியில் அண்ணனை கெடுத்து விட்டுரும். வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும், சரியா? இந்த மாதிரி வித்தியாசத்தை புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள தான் ஜோசியம் நமக்குள்ளே ஏறும், சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.